ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரவீன் பூர்வாதுக்கான ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவுக்கான important and expected questions only. ஓகேவா? Important and expected கொஷின்ஸாக பார்க்க போகிறோம். பிரவீன் பூர்வார்துக்கு ஆல்ரெடி விஷாரத் பூர்வாத், விஷாரத் உத்ரா அதெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போது பிரவீன் பூர்வாதுக்கான கொஷின்ஸ் என்னென்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். அப்படியே நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. நான் சரவணா கைடில் தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் எதில் படிக்கிறீங்களோ அதில் வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நவீன் கத்ய சைனிகா த்ரீ, அதில் சாராம்சம் இருக்கு இல்லையா, அது எது எதுன்னு சொல்கிறேன், டிக் பண்ணிக்கோங்க. தத்தா மகா வியக்தித்வ, பாபு கி குட்டியாமே, அப்புறம் பிரேம்சந்திர கே ஃபட்டே ஜூத்தே, காந்தி தர்ஷன் கா அமரத்வ, இது எல்லாமே இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு நிபந்த் சௌரவ்ல அதில் இருக்கக்கூடிய சாராம்சில் தக்ஷின் கி கங்கா கோதாவரி, சமய காட்னே வாலே, மாதா பூமி, ஹீனதா கிரந்தி, ருச்சி, மனுஷ்யஹி சாகித்யகா லட்சிய, அதாவது ஃபஸ்ட்டு சிக்ஸ். ஓகேவா? இதெல்லாமே வந்து நிபந்த சௌரப்ல இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு ஸ்கந்தகுப்த், அதில் வந்து சரித்திர சித்திரனில் ஸ்கந்தகுப்த், பந்துவர்மா, அனந்ததேவி. அடுத்து டிப்பனியில் குமாரகுப்த், ஜெயமாலா, கமலா, புரகுப்த். இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து வெறும் இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் மட்டும்தான். இது மட்டும் வருமா அப்படின்றத தயவு செய்து கேட்காதீங்க. நானும் ஒவ்வொரு வீடியோலையும் அதுக்கு தான் சொல்லிகிட்டே இருக்கேன். இது வந்து ப்ளூ பிரிண்ட் மாதிரி கிடையாது, ஜஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுதான் இது. ஸோ இதெல்லாம் படிச்சிங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கபனில் I hope உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் அப்புறம் கமெண்ட்ஸ் இதெல்லாம் தான் வந்து எனக்கு ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக அமையும். சப்ஸ்கிரைபரும் வந்து ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அதுலேயே அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிற்கிது. ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு கபனில் சரித்திர சித்திரனில் ஜால்பா, தேவி தீன், தயாநாத், தீனதயாள். அடுத்து டிப்பனியில் ஜக்கோ, ராமேஸ்வரி, மணிபூஷன், மாணக்கி. இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். இதில் வந்து ஃபஸ்ட் பேப்பர் முடிஞ்சு. நெக்ஸ்ட்டு செகண்ட் பேப்பரில் ஹிந்தி சாகித்யகா சங்ஷிப்த இதிகாஸ், அதில் அபியாஸ் ஃபஸ்ட் இது வரும் இல்லையா, ஸோ அதில் சொல்கிறேன். ஹிந்தி சாகித்ய கே கால் விபாஜன், அடுத்து ஆதிகால் கி தார்மிக் சாமாஜிக், பக்தி கால் கி ராஜ்நைतिक, ஃபோர்த் கொஷின். நெக்ஸ்ட்டு हिंदी साहित्य की प्रेमाश्रय शाखा की विशेषता, एट्थ क्वेश्चन. नेक्स्ट नाइन्थ राम भक्ति शाखा के कवि, அப்புறம் டென்த்து கிருஷ்ண பக்தி शाखा की विशेषता. நெக்ஸ்ட் டுவெல்த்து பக்தி கால் ஹிந்தி சாகித்ய கா ஸ்வர்ணயுக். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்லா எக்ஸாம்லேயுமே இது கேட்குறாங்க. அண்ட் then ரீத்திகாலின் சாகித்யமே பிஹாரி காஸ்தான், இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். நெக்ஸ்ட் ஆதுனிக் ஹிந்தி கவிதா கே பிரமுக் வாத், இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு சாகித்யிக் டிப்பணியில் ரீத்திகாலில் வந்து அமீர் குஸ்ரோ, வித்யாபதி, ராமச்சரித் மானஸ், வினய பத்ரிகா, அஷ்டசாப், ரஸ்கான், பிரமர்கீத் இதெல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு சாகித்யிக் டிப்பணி இருக்கு இல்லையா ஆதுனிக் காலில், இது நம்ம முன்னாடி பார்த்தது வந்து ரீத்திகால். அடுத்து இது ஆதுனிக் காலில் இருக்கக்கூடிய டிப்பணியில் சாயாவாத், ஹாலாவாத், பிரகதிவாத் இந்த மூணும் வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு தக்ஷினி கதாயே, அதில் எல்லாமே வந்து ஆல்ரெடி நாம் பிளேலிஸ்ட்டில் எல்லா வீடியோஸுமே இருக்குது. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, கபன், தக்ஷினி கதாயே, அப்புறம் ஹிந்தி சாகித்யக்கா இத்திஹாஸ், ஸ்கந்தகுப்து, இது எல்லாமே வந்து இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயங்களும் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கோம். அது போக எல்லா மேக்ஸிமம் எல்லா இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களும் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் தனித்தனியான பிளேலிஸ்ட் இருக்குது. ஓகேவா? இப்போ பிரவீன் பூர்வாத்னா தக்ஷினி கதாயே அப்படின்னு சொல்லி அதுக்கு தனியான ஒரு பிளேலிஸ்ட்டு, அப்புறம் ஹிந்தி சாகித்ய கா இதிகாஸ் praveen poorvardh அப்படின்னு சொல்லி அதற்கும் தனியான பிளேலிஸ்ட் இருக்குது. ஓகேவா? எல்லாமே தனித்தனியான பிளேலிஸ்ட்டில் ஒவ்வொரு வீடியோஸுமே ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட இருக்குது. உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா தயவுசெய்து நான் சொன்னது தான், like, comment, share and subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, தக்ஷினி கதாயேல மேரி பத்னி, கர்மவீர், நூறு நிசா, சக்கரவாக். அடுத்து அதில் இருக்கக்கூடிய டிப்பணியில் காந்தம் காப்பதி, ஜெகநாத், சீத்தம்மா, திலகம், வெங்கையா, நூறு நிசா, குலாம் காதிர், திருமலை, இது எல்லாமே இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு ஹிந்தி பிரச்சார் ஆந்தோலன் கா இதிகாஸ், அதுலேயும் இதே மாதிரி சொல்கிறேன், டிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சாரான்ஷில் ஃபஸ்ட்லேருந்து ஃபோர்த் வரைக்கும். ஓகேவா? தக்ஷிணி மே ஹிந்தி பிரச்சார் ஆந்தோலன், ஹிந்தி பிரச்சார் ஆந்தோலன் கா பரிச்சய, தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா மத்ராஸ் கி கதிவிதி, இதுவும் வந்து மேக்ஸிமம் எப்போவுமே இம்பார்ட்டண்ட்டில் தான் இருக்குது. அடுத்து தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா, ஹிந்தி ஸ்தாபனா மகாத்மா காந்தி. அடுத்து தமிழ்நாடு பிராந்திய ஷாக்கா கி ஸ்தாபனா. அடுத்து இது வந்து சாரான்ஷில். நெக்ஸ்ட்டு டிப்பணியில் சொல்கிறேன். செகண்ட் ஒன், தேர்ட் ஒன், அதாவது ஹிந்தி பிரச்சார் ஆந்தோலன் பூர்வ உத்தர், நெக்ஸ்ட் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா மதராஸ் கி ரஜத் ஜெயந்தி, இதுவும் வந்து இம்பார்ட்டன்ட். ஓகேவா? Next fifth one Tamil Nadu K school மே, இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் கேரள் கே பாலக் வ பாலிகாயே और ஹிந்தி கே சம்பந்த் மே ஏக் டிப்பணி லிக்கியே, இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட். ஓகேவா? பிரவீன் பூர்வாதில் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் இருக்கக்கூடிய நான் நம்மளுடைய அந்த தேர்ட் பேப்பர் இருக்கு இல்லையா தமிழ், ஸோ அதுக்கு வந்து தனியாக ஒரு வீடியோ ப்ரிப்பேர் பண்ணி போடுறேன். ஓகேவா? ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். இனி வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவை வந்து அது அப்லோட் ஆகும். அதில் வந்து என்னென்ன கொஷின்ஸ் அப்படின்றது அதுலேயே இருக்கும். அதோட அந்த கொஷினுக்கான ஆன்சரும் நம்மளுடைய today is a good day Hindi blog spot அப்படின்னு சொல்லி அந்த பிளாக் ஸ்பாட் டாட் காமில் இருக்குது. நீங்கள் எப்படி இதை ஃபாலோ பண்ணுறீங்களோ அதே போல் அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதுலேயும் நம்மளுடைய ஹிந்தி ரிலேட்டடான எக்ஸாம் ரிலேட்டடான எல்லா விஷயங்களும் வரும். அதுவும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த கொஷினுக்கு நெக்ஸ்ட் வீடியோ வரும் இல்லையா, ஸோ அதுக்கு கீழேயே அந்த கொஷினுக்கான ஆன்சரோட லிங்கோட சேர்த்து எல்லா வீடியோஸுமே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே இது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லோருக்குமே ஆல் the best. Bye.